நேயர்களே, தற்போது தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் பாரதிய ஜனதாவினுடைய தலைவர் நயினார் நாகேந்திரன் ரொம்ப நெருக்கடிக்கு உள்ளாகி இருப்பதாக மிக முக்கியமான நம்பகமான ஒரு NEWS ஏஜென்சி தன் கருத்தை தெரிவித்திருக்கிறது. பொதுவாக நாம் செய்திகளை வெளியிடப் போகிறது இந்தியன் எக்ஸ்பிரஸ், அதை போன்று தி ஹிந்து, சர்வதேச அளவில் அல் ஜசீரா, இந்த மாதிரி நியூயார்க் டைம்ஸ், NDTV, இப்படி நேஷனல் டெலிவிஷன்லாம் எடுத்து வெளியிடுறது வழக்கம். அதே போன்று தமிழ்நாட்டை எடுத்துக்கினா விகடன் மிக முக்கியமாக, இப்படி நிறைய செய்திகள் வரும். தமிழக அரசியலில் ஏற்படுகிற இந்த மாற்றங்களில் இன்றைக்கு நேற்று முன்தினம் நடந்த தேர்தலில் CP Radhakrishnan 400க்கும் மேற்பட்ட வாக்குகளில் அவர் வெற்றி பெற்றிருக்கிறார். தற்போது அதிமுகவில் முன்னாள் அமைச்சர்கள் எடப்பாடி பழனிசாமி, ஓ பன்னீர்செல்வம், அமமுகவினுடைய நிறுவன தலைவர் திரு TTV Dinakaran அவர்கள், முன்னாள் அமைச்சரும் வலிமையான கொங்கு மண்டல வேட்பாளராக மட்டுமல்ல, தலைவராக மட்டுமல்ல, மிகப்பெரிய ஆளுமை ஐயா sengottaiyan அவர்களினுடைய நீக்கம், நீக்கம் என்றால் அவர் எடுத்திருந்த பதவிகள் பறிப்பு, தற்போது நிலை என்ன? இந்த நிலையில் ரிஷிகேஷுக்கு பயணம் செல்வதாக அறிவித்தார். பயணத்தை அவர் மேற்கொண்டார். ஆனால் ரிஷிகேஷுக்கு அல்ல, ராமபிரானை சந்தித்து முகமுகமாக பகவானிடத்திலே பேசி மன அமைதி பெறப்போகிறேன் என்று சொன்னார். அவர் ராமபிரானாக இங்கு கொண்டு வந்தது அமித்ஷா. அவரிடத்தில் பேசிதான் இவருக்கு மன அமைதி வந்திருக்கிறது. எந்த அளவுக்கு அதிமுக எப்படி போயிட்டு இருக்குன்னு பாருங்க. இந்த நிலையில நயினார் நாகேந்திரன் இருக்கக்கூடிய என்ன மனநிலை என்பதுதான் இப்போது அந்த நாளிதழ் பாரதிய ஜனதாவினுடைய சீனியர்கள்ட்ட பேசி ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறது. அந்த செய்தியில நயினார் நாகேந்திரன் ஆளை விட்டால் போதும் என்ற அளவிற்கு ஒரு மனநிலைக்கு வந்திருக்கிறார். செப்டம்பர் 12ஆம் தேதி திரு CP ராதாகிருஷ்ணனுடைய பதவியேற்பு விழாவுக்கு delhi க்கு செல்கின்ற போது அவர் அமித்ஷாவிடத்தில் முகமுகமாக எல்லாவற்றையும் மனம் விட்டு பேசிவிடுவார் என்ற தகவலையும் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். இப்போ நயினார் நாகேந்திரனுக்கு இந்த படபடப்பும் இந்த மனநிலை மாற்றமும் ஏன் என்பதை நாம ஆய்வு செய்து அந்த பத்திரிகையின் ஊடாக பார்க்கிற போது, அவர் ஏற்கனவே அதிமுகவினுடைய ஒரு சீனியர் லீடர், தென்பகுதியில் ஒரு வலிமையான சமூகத்தினுடைய பிரதிநிதி. இப்போ அவரை வைத்து கொண்டுதான் பாரதிய ஜனதா முக்குலத்தோர் வாக்குகளை பெற்றுவிடலாம் என்று அவர்கள் திட்டமிட்டார்கள். பாஜகவை பொறுத்தவரை எப்போதும் மதம் என்பது முஸ்லிம்களுக்கு எதிராக அவர்கள் பயன்படுத்தக்கூடிய அந்த வார்த்தை, சிறுபான்மையினர்கள், இன்ஃபில்ட்ரேஷன் என்பது. மிக முக்கியமாக அவர்கள் சாதி ரீதியாகத்தான் இந்து மக்களை அவர்கள் அரசியலில் அணுகுவார்கள். அதற்கு மிக முக்கியமாக இதெல்லாம் சொல்வதில் எங்களுக்கு ஒன்றும் தயக்கம் இல்லை. வட இந்தியாவை பொறுத்தவரை யாதவ்களுக்கு எதிராக வேறு வேறு மக்களை அவர்கள் பிரித்தாலும் வேலைகளை செய்பவர்கள். தென்னிந்தியாவை பொறுத்தவரை அவர்கள் தேவேந்திர குல வேளாளர்கள், நரேந்திரா தேவேந்திரா என்றெல்லாம் அழைத்தார்கள். இன்றைக்கு அவர்கள் கைவிடப்பட்டதாக அவருடைய தலைவர் தோழர் ஜான் பாண்டியனும் டாக்டர் கிருஷ்ணசாமியும் இன்றைக்கு அவர்கள் தங்கள் கருத்தை வைத்திருக்கிற நிலையில நயினார் நாகேந்திரன் அண்ணாமலைக்கு பகரமாக கொண்டு வந்தார். இப்ப நயினார் நாகேந்திரனிடத்தில் என்ன குறை என்று பார்த்தால் அவரிடத்தில் ஒரு குறையும் அல்ல. நயினார் நாகேந்திரன் OPS அவர்களை அவமதித்தார். நயினார் நாகேந்திரனால் தான் நான் கூட்டணியை விட்டு வெளியேறுகிறேன். டிவி தினகரன் அவர்கள் நயினார் நாகேந்திரனுக்கு அண்ணாமலை வார் ரூமின் மூலமாக கடும் குடைச்சலை தந்து கொண்டிருக்கிறார். நயினார் நாகேந்திரனுக்கு எதிராக கமலயத்தின் சில தலைவர்கள் சதி செய்கிறார்கள். இதையெல்லாம் விட நயினார் நாகேந்திரன் அண்ணாமலைக்கு மாற்றமாக கொண்டு வருகிற போது நயினார் நாகேந்திரன் என்ன சொல்கிறார்னா, என்னை கூப்பிட்டு அமித்ஷா பேசும்போது உங்களுக்கான பணி வேறு ஒன்றும் இல்லை, அதிமுகவோட கூட்டணியை நீங்கள் வலுவாக வைத்துக் கொள்ள வேண்டும், கடந்த காலங்கள் ஏற்பட்ட பேச்சுக்கள் தவிர்க்கப்பட வேண்டும், நீங்கள் கண்ணியமான முறையில் நடந்து அந்த கூட்டணியின் பால் நம்முடைய கட்சிக்கான இடங்களை பெற்று வெற்றியை தேடித்தர வேண்டும், இப்படித்தான் என்னிடத்திலே சொன்னார். ஆனால் இப்பொழுது நடந்ததின் உச்சபட்சமாக தமிழ்நாட்டிலிருந்து ரிஷிகேசுக்கு செல்லி ராமனோடு பேசப்போகிறேன் என்று சொல்லி sengottaiyan மாலை 7:45 மணிக்கு மிக டைட் ஷெட்யூல்டு அன்னைக்கு இந்த நாடாளுமன்றத்தினுடைய, அதாவது நாட்டின் துணை குடியரசுத் தலைவரை தேர்ந்தெடுக்கிற இந்த டைட் ஷெட்யூல்ல 7:45 மணியிலிருந்து 8:15க்கு மேற்பட்ட அரை மணி நேரத்திற்கு மேலாக வந்து sengottaiyan ஓடு பேசுவதற்கு என்ன முக்கியத்துவம் வாய்ந்தது? 10 நாள் கழிச்சு பேசலாம்ல. இதுதான் இப்போ கேள்வி. அந்த அளவிற்கு தமிழ்நாட்டுடைய அரசியல் உள்துறை அமைச்சருக்கு குடியரசு துணைத் தலைவர் தேர்ந்தெடுக்கிறதுல அவர்களுக்கு ரொம்ப முக்கியமாக இருக்கிறது. ஆனால் ஒரு புரோட்டோகால் உண்டு. மாநிலத்தில் யார் போய் மத்திய அமைச்சர்களையோ பிரதமரையோ உள்துறை அமைச்சரை சந்தித்தால் மாநில தலைவரின் அனுமதி இல்லாமல் முடியாது. ஆனால் மாநில தலைவருக்கு எதுவுமே தெரியாமல் தான் sengottaiyan சென்றிருக்கிறார், sengottaiyan சந்தித்திருக்கிறார். இது உண்மையிலேயே ரொம்ப ஷாக் ஆயிட்டாராம் நயினார் நாகேந்திரன். என்கிட்ட எதுவுமே சொல்லலையே, எனக்கு தெரியாம இரவு மாலை 3 மணிக்கு தான் sengottaiyan அங்கு சென்று இரவு சந்திக்க போறாங்கிற செய்தியை அங்குள்ள delhi யிலிருந்து இவருக்கு வேண்டிய ஆட்கள் யாரோ சொன்ன தகவலை வைத்து தான் அவர் ஷாக் ஆயிருக்கிறாரு. இந்த சந்திப்பு நடந்து அவர் வெளியே வந்து பேசினவுடன் அதிமுகவிலிருந்து பயங்கரமான குரல்கள் நெருக்கடியில் வந்தவுடன் இவர் அப்படியே அப்படியே உடைந்து போய்விட்டார். எப்படி எங்களிடத்துல கூட்டணி வச்சுட்டு நாங்கள் வெளியேற்றின ஒருத்தர்கிட்ட நீங்க பேசலாம் அப்படின்ட்டு எடப்பாடி டீம் வந்து சொல்லிச்சான். அதற்கு நயினாரால் பதில் சொல்ல முடியவில்லை என்று அவர் மிகவும் மனவருத்தத்தில் இருப்பதாகவும், அநேகமாக delhi யிலிருந்து அடுத்த போன், எது எப்படியோ நீங்கள் அதிமுக காரர்களை சமாளிங்கள். இவர் கேட்டார், நான் எப்படி சமாளிப்பது? எனக்கு தெரியாமல் sengottaiyan சென்றிருக்கிறார், எனக்கு தெரியாமல் நீங்கள் அனுமதி அளித்திருக்கிறீர்கள். அந்த பத்திரிகையுடைய செய்தியை தான் நான் சொல்றேன். எனக்கு தெரியாமல் நீங்கள் எல்லாம் கொடுத்து விட்டு அனுமதியும் கொடுத்து விட்டு தொட்டிலையும் மாட்டி பிள்ளையும் கிள்ளி இப்பொழுதும் சமாதானம் பேச சொன்னால் நான் எப்படி பேசுவது? ஆனாலும் பேசியிருக்கிறார். ஆனாலும் அதில் சமாதானம் ஆகவில்லை. இதுதான் நயினாருடைய மன வருத்தம். நயினார் நினைத்தது வேறு. அவர் சொல்ல போகிறாராம், நான் உண்மையிலேயே ஒரு எதிர்பார்ப்போடு தான் இந்த கட்சிக்கு வந்தேன், எனக்கு கொடுத்தீர்கள் பதவி, ஆனால் என்னால் அந்த எதிர்பார்ப்பை பூரணப்படுத்த முடியவில்லை. கமலயத்தில் மூத்த தலைவர்கள் எனக்கு எதிராக சதி செய்கிறார்கள். அண்ணாமலையினுடைய வார் ரூமிலிருந்து கபலீகரம் செய்யப்படுகிறது. கொடுக்கும் குடைச்சல்களுக்கு மிக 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 வலிமையாக என்னால் பதில் சொல்ல முடியவில்லை. மன உளைச்சலால் இருக்கிறேன். நம்முடைய அணியில் இருந்த டிடிவியோ அதை போன்று ஓபிஎஸ்ஓ என்னை குறை சொல்கிறார்கள், நான் தான் காரணம் என்கிறார்கள். அதற்கு மேல் என்னை அழைத்து பதவிக்கு அளித்த நீங்கள் அதிமுகவோடு நெருக்கமாக இருக்க வேண்டும் என்று சொன்னீர்கள். ஆனால் இன்றைக்கு நிலைமை என்ன? அதிமுகவோடு நெருக்கம் காட்டுவதற்கு பதிலாக கூட்டணியில் இருக்கக்கூடிய தலைவர்கள் என்னிடத்திலே கேட்காமல் நீங்கள் பதில் எப்படி சொல்லலாம் என்றும் அவர் தனது கருத்தை வரக்கூடிய செப்டம்பர் 12ஆம் தேதி delhi யிலே அமித்ஷாவோடு வைக்கப் போகிறார். நாளை. இதுதான் இன்னைக்குள்ள செய்தி. ஆளை விட்டு விடுங்கள். ஆனால் உண்மையிலேயே அவர் அப்படி வைப்பாரா இல்லையா என்பது தெரியாது. அப்படி வைத்தாலும் இன்னும் 6 மாதத்தில் அவரை விடமாட்டார்கள். ஆனால் அவர் தொடர்ந்து அந்த பதவியிலே பயணிப்பதற்கு சாத்தியக்கூறுகள் இல்லை. இதுதான் உண்மை.
ஆக இன்றைக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய குழப்பத்தின் பால் எடப்பாடியினுடைய அடமண்டான பேச்சு அனைவரையும் சேர்க்க மறுக்கிறது. எடப்பாடியை பொறுத்தவரை கட்சி தோல்வியை பற்றிலாம் கவலை இல்லை. இந்த கட்சியை கட்டி பார்த்த ஒரே தலைவனாக நான் இருக்கணும், எல்லாரும் போயிட்டாலும் அவருக்கு கவலை இல்லை. எடப்பாடி sengottaiyan போனாலும், சசிகலா அம்மா போனாலும், டிடிவி போனாலும், ஓபிஎஸ் போனாலும், இன்னும் வேலுமணி, தங்கமணி, அன்பழகன், இன்னும் உண்டான நத்தம் விஸ்வநாதன், அதே போன்று திண்டுக்கல் சீனிவாசன், யார் போனாலும் அவருக்கு கவலை இல்லை. ஏனால் அவருக்கு வெற்றி தேவையில்லை, அதிமுக மட்டும் போதும். ஆக இந்த நேரத்தில் இந்த sengottaiyan பிரச்சனைகளை எப்படி அவர்கள் தீர்க்கப் போகிறார்கள்? அவர்களை பொறுத்தவரை, பாரதிய ஜனதாவை பொறுத்தவரை இன்னும் பல துண்டுகளாக அதிமுக உடைய வேண்டும், தாங்கள் அதில் குளிர்காய வேண்டும். இதுதான் அவர்களுடைய எண்ணம். இதுதானே கர்நாடகாவில் நடந்தது, இதுதானே உத்தவ் தாக்கரேக்கு நடந்தது, இதுதானே இப்பொழுது நிதிஷ்குமார் கூட நடந்து கொண்டிருக்கிறது, இதுதானே இப்போது பழனிசாமியோடு நடந்து கொண்டிருக்கிறது. இதுதான் உண்மை. இதெல்லாம் சொல்றதுக்கு ஒரு அரசியல் விமர்சகராக எனக்கு எந்த தயக்கமும் இல்லை. நயினார் நாகேந்திரனுடைய மனக்குழப்பத்தை ஒரு மிகப்பெரிய நாளிதழ் தனது செய்தி கட்டுரையாக வைத்திருக்கிறது. இது எப்படி நீங்கள் பேசலாம் என்று என்னிடத்தில் கேட்க முடியாது. அந்த செய்தி கையிலே ஆதாரத்தோடு இருக்கிறது. இது நடக்கலாம், நடக்காமல் போகலாம். அடுத்த செய்திகளோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி.